Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தாபா ஸ்டைல் குடமிளகா கிரேவி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய குடமிளகாவை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணால் ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நாலு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் குடமிளகாயும் சேர்த்து அரை வேக்கடாக வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம காய்கறிக்கெல்லாம் ஷாலோ ஃப்ரையாக பண்ணுங்க, அதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பாதியாக வெந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட்டின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் கடலை மாவு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ கடலை மாவுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்க ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததும் நம்ம மசாலாக்களை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்த மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் ஐம்பது எம்எல் கெட்டி தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிக்காத கெட்டி தயிராக பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு செமி கிரேவியாக நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம கிரேவியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சா குடமிளகா வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவி ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் கசூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான தாபா ஸ்டைல் குடமிளகா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான கிரேவி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.